அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கோகுல் சந்தமூர்த்தி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, நம்மளோட தமிழகத்தில் இருக்கிற எல்லா மகளிருக்குமே இன்னைக்கு உமன்ஸ் டே ஒட்டி அவரு மகளிர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அது போக திமுக பத்தி பேசியிருக்காரு. அப்புறம் எம்.கே. ஸ்டாலின் அவரை பத்தி பேசியிருக்காரு. நாங்க நீங்க எல்லாருமே சேர்ந்து அவருக்கு ஓட்டை போட்டு நம்பி ஏமாந்துருக்கோம் அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்காரு.
வணக்கம். இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. 2026இல் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதி ஏற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.
விஜய் அவர்கள் பேசினதை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட அட்டூழியத்தை பத்தியும் அவங்க என்ன தவறுகள் செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி பேசணும் பத்தி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். Dharmame Vellum.